எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி மற்ற எல்லா விசேஷங்களுக்கும் செய்யக்கூடிய aval halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவலை சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அவலை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நுணுங்குற அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஜாகரி பவுடர் இதுக்கு தேவையானது எடுத்துக்கிறேன். அவல் எடுத்த அதே கப்பால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஒன்றேகால் கப் கூட எடுத்துக்கோங்க. வறுத்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ஒரு மூணு ஏலக்காய் விதைகளை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எதில் halwa செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த halwa செய்யறதுக்கு ஒரு மூணு கப் தேங்காய் பால் தேவை. நம்ம எந்த கப்பில் அவல் எடுக்கிறோமோ அதில் மூணு கப் அளவு தேவை. நான் ஒரு சின்ன தேங்காயில் ஒரு மூடி மட்டும் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி முதல் பால் ரெண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக ரெண்டரை கப் வந்தது. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூணு கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மண் தூசி இருக்கும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். இது ரெடியாகிறதுக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துக்கிறேன். இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அதை வீடியோ எடுக்க முடியல. இது இந்த அளவு மட்டும் நெய் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. தேங்காய் பால் சேர்த்ததால் இதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த அளவு கெட்டியானதும் லோ ஃப்ளேமில் திரும்ப கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த நெய் halwa மேலே நல்லா பளபளன்னு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் அல்வாவை சேர்க்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து எல்லா இடத்துலையும் பரவலாக நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. நம்மளோட halwa ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்து ஒரு டவரால் பின்பக்கம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா தேய்ச்சிட்டு சமப்படுத்திக்கங்க. கத்தி வச்சு கூட இதை நம்ம சமப்படுத்திக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யுங்க. Thank you.